அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பாடியருளிய அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற ஞான நூற்தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பராபரம் சகல உலகங்களையும் சிருஷ்டி செய்து அங்கே பலவிதமான உயிர்கள் வாழ்வதற்கான சூழலை ஏற்படுத்தியது. எந்த உலகமாக இருந்தாலும் ஏழு வகை யோனிகள் மூலமாகவே சிருஷ்டிகள் நடக்கின்றன. ஏழு வகை யோனிகள் மூலமாக சிருஷ்டிகள் ஏற்பட்டாலும் கூட அவை இயங்குவதற்கு மூன்று சுடர்கள் ஆதாரமாக விளங்குகின்றன. சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை என்கிற இந்த மூன்றும் ஆதாரமாக விளங்குகின்றன. மேலும் பராபரம் சிருஷ்டியிலே நிகழ்த்தியிருக்கக்கூடிய அதி அற்புத நுணுக்கங்களை எல்லாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் வார்த்தைகளாகவே இப்போது பார்க்கலாம். வான்முகில் சக்தியால் மழை பொழிவித்து உயிர் ஆனரக் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. சகல உயிர்களும் வாழ்வதற்கு அடிப்படையாக இருப்பது தண்ணீர் மற்றும் காற்று. இந்த காற்றும் தண்ணீரும் இல்லாமல் எந்த உயிரும் வாழ முடியாது. தண்ணீரையும் இரண்டு விதமாக இயற்கை கொடுத்திருக்கிறது. உப்புக்கரிப்பான தண்ணீர், உவகையான தித்திப்பான தண்ணீர் என்று இரண்டு வகையான தண்ணீர்கள். இந்த தண்ணீரும் பூமியிலே விழுந்திருக்கக்கூடிய நிலப்பரப்பிலே இருக்கக்கூடிய கனிமங்களுக்கு ஏற்றபடியாக சுவை மாற்றம் பெறுகின்றன. ஒவ்வொரு நிலத்திலும் வீழக்கூடிய தண்ணீர் அதற்கேற்றபடியான குணபாவங்களை கொண்டிருக்கிறது. ஆனால் சகலவிதமான குணபாவங்களை கொண்டிருக்கக்கூடிய தண்ணீரும் கடல் நீர் என்கிற நிலையிலே இருந்து மேகமாக மாறி மழையாக பொழியும் போது ஒரே விதமான சுவை கொண்ட நீராக மாறியிருப்பது விந்தையிலும் விந்தை. மண்ணிலே பலவிதமான தாதுக்கள் கனிமங்களோடு கலந்திருந்த தண்ணீர் என்பது பலவிதமான சுவை கொண்டிருக்கிறது. சாக்கடையாக இருக்கக்கூடிய தண்ணீரையும் கூட இப்படி எடுத்துக்கொள்ளலாம். சாக்கடை நீரும் ஆவியாகிறது, கடல் நீரும் ஆவியாகிறது, ஏரி நீர், குளத்து நீர் ஆகியவையும் ஆவியாகின்றன. இவையெல்லாம் ஆவியாகி மேகமாக மாறி மழையாக பொழியும் போது பற்பல விதமான மேகங்கள் உருவாகியிருந்தாலும் பொழிந்த மழை நீர் என்பது ஒரே விதமாகவே இருக்கிறது. மழை நீரிலே பேதமே இல்லை. இப்படித்தான் சிருஷ்டியிலே பராபரம் எந்த விதமான பேதமும் இல்லாமல் சமமாகவே இந்த உலகை படைத்துக் கொடுத்தது. ஆனால் மனிதர்கள் தான் இவற்றை கெடுத்து விட்டார்கள் என்பது வருந்தற்பாலது. இன்புறு சக்தியால் எழில் மழை பொழிவித்து அன்புறக்காத்தருள் அருட்பெருஞ்சோதி. பராபரம் சிருஷ்டியை ஒரு சுழற்சியின் அடிப்படையிலேயே உருவாக்கியிருக்கிறது.
ஒன்றிலிருந்து ஒன்று மாறுபட்டு கொண்டே இருக்கும். பஞ்சபூதங்கள் ஒன்றுக்குள் ஒன்று நுழைந்து ஒன்றை ஒன்று உருவாக்கியும் ஒன்றை ஒன்றை காப்பாற்றியும் ஒன்றை ஒன்று அழித்துமாக இடைவிடாது இயங்கிக் கொண்டே இருக்கின்றன. அந்த சுழற்சியில் தான் மழை பொழிவதும் வறட்சி ஏற்படுவதும் வெப்பம் ஏற்படுவதும் குளிர் ஏற்படுவதுமான சுழற்சிகள் ஏற்படுகின்றன. சிருஷ்டியும் அதன் பிறகு நாசமும் ஏற்படுகின்றன. தாவரங்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் வாழ்ந்திருந்து இனவிருத்தி செய்தான பிறகு அழிந்துபட்டு போகின்றன. விதைகள் மூலமாக மறுபடியும் விருட்சங்கள் தோன்றுகின்றன. இப்படியான சுழற்சிகள் எப்போதும் நடந்தபடியாகவே இருக்கிறது. இது பராபரத்தின் சித்தத்தால் நிகழ்கிறது. எண்ணியல் சக்தியால் எல்லா உலகினும் அன்னுயிர் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. எண்ணில் அடங்காத பலவிதமான ஆற்றல்களை பராபரம் சிருஷ்டிக்காக உருவாக்கி கொடுத்திருக்கிறது. ஒன்றல்ல இரண்டல்ல, எண்ணற்ற ஆற்றல்கள் இந்த உலகை இயக்கிக் கொண்டிருக்கின்றன. இயக்குவதோடு மாத்திரமல்லாது சகல உலகங்களிலும் இருக்கக்கூடிய சகல உயிர்களையும் காப்பாற்றும் விதமாகவும் பஞ்சபூதங்களை ஒன்றுக்குள் ஒன்று திணித்தும் செருகியுமாக பராபரம் படைத்துக் கொடுத்திருக்கிறது. பராபரத்தின் படைப்பிலே கடுகளவும் குறை காண முடியாது. எல்லாவற்றையும் சரியாகவே அமைத்துக் கொடுத்திருக்கிறது. இவற்றை சிதைத்துவிட்ட குற்றம் மனித இனத்திற்கு மாத்திரமே பொதுவானது. அண்டப்புறப்புற அமுதம் பொழிந்துயிர் அண்டுறக் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அண்டம், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அண்டம், பூமி, சூரியன், சந்திரன், கோள்கள், ஆகாயம் இவையெல்லாம் கலந்ததாக இருக்கக்கூடிய அண்டம். இந்த அண்டத்திற்குள்ளே வெளியிலும் உள்ளிலும் அமிர்தம் என்பதே இருக்கிறது. சகல உயிர்களும் இன்புற்று வாழ்வதற்கு தேவையான சகலவிதமான விடயங்களும் பராபரத்தால் பொதுவாக கொடுக்கப்பட்டிருக்கின்றன. எதை கொடுக்கவில்லை பராபரம்? இந்த உலகிலே வாழ்ந்திருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் தேவையான அனைத்து விதமான இன்பங்களையும் கொடுத்தே வைத்திருக்கிறது. ஆனால் மனிதன் மாத்திரம் தனக்கே தனக்கென்று சுயநலம் கொண்டவனாக மாறி சகலத்தையும் கெடுத்து தானும் கெட்டு மற்ற உயிர்களையும் கெடுத்து கொண்டிருக்கிறான். பராபரத்தின் மீது இங்கே எந்த குற்றமும் இல்லை. தேவரை எல்லாம் திகழ்புற அமுதளித்து ஆவகை காத்தருள் அருட்பெருஞ்சோதி. தேவர்கள் என்று சொல்ல உடனே இது ஏதோ ஆகாய வெளியிலே இருக்கக்கூடிய தேவலோகத்தில் இருக்கக்கூடிய இமையார்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு பெரிய நிலையை எய்தியிருந்த கூட்டத்தாருக்கு சொந்தமானது என்று கருதிவிட வேண்டாம். தேவர்களுக்கெல்லாம் அமுதத்தை கொடுத்த பராபரம் மனிதர்களுக்கெல்லாம் விஷத்தை கொடுத்து விட்டதா? தேவர்கள் அசுரர்கள் என்று இரண்டு பேர் இருக்கிறார்களா? இல்லவே இல்லை. மனிதன் பராபரம் அமைத்து வைத்தபடியாக அப்படியே வாழ்ந்திருந்தால் அவன் ஆனந்தம் கொண்டவனாக இருக்கிறான். பராபரத்தின் சிருஷ்டிக்கு புறம்பாக நடந்துவிட்டால் அவன் துன்பம் கொண்டவனாக மாறிவிடுகிறான். இன்பம் துன்பம் என்பதெல்லாம் மனிதனாகவே உருவாக்கி கொண்டது அல்லாது பராபரம் உருவாக்கியது அல்ல. ஆனந்தமயமாக இருக்கக்கூடிய மனிதன் தேவன் என்கிற நிலையிலே உயர்ந்திருக்கிறான். தனக்குத்தானே துன்பத்தை ஏற்படுத்தி கொண்டு விட்ட மனிதன் தானே அசுரனாகவும் மாறிவிடுகிறான்.
அகப்புற அமுதளித்து ஐவர் ஆதிகளை அகப்பட காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அகம் என்பது உள்ளிலே இருக்கக்கூடிய சிரசாகிய ஆகாயம். அதன் புறம் என்பது சிரசாகிய ஆகாயத்திலிருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு என்பது. இந்த ஜீவசக்தியாகிய வாயு என்பது ஐந்து புலன்கள் வழியாக வெளியே சென்று உலகோடு கலந்திருக்கிறது. ஐந்து பூதங்களால் கட்டமைக்கப்பட்ட இந்த உடலை இயக்கக்கூடிய காரியத்தையும் ஜீவசக்தியாகிய வாயுவே செய்து வருகிறது. இத்தனையும் அழகாக பொருத்தியே பராபரம் கொடுத்திருக்கிறது. பராபரத்தின் மீது எந்த குற்றமும் இல்லை. தரும் அக அமுதால் சக்தி சத்தர்களை அருளினில் காக்கும் அருட்பெருஞ்சோதி. அக அமுதம், உண்ணக்கூடிய உணவு அமுதம் என்கிற நிலையிலேயே மாறி நம்மை காத்து வருகிறது. எப்படி? உண்ணும் உணவு வயிற்றிலே சென்று இரைப்பைக்குள்ளே சீரணமாகும் போது அது வெப்ப ஆற்றலாகவே மாறுகிறது. இந்த வெப்ப ஆற்றல் என்பது மேகமாக மாறி சிரத்திற்குள்ளே சென்று சிரசாகி ஆகாயத்திலே தங்குகிறது. எப்போது ஆகாயத்திலே அழுத்தம் ஏற்பட்டு குளிர்ந்த காற்று அங்கே படுகிறதோ அப்போது அந்த மேகம் குளிர்ந்து அங்கிருந்து மழைப்பொழிவாக அமிர்தம் என்பது இறங்கி வருகிறது. அந்த அமிர்தம் என்பது அடுத்த நாள் இயங்குவதற்கு தேவையான இயங்கு சக்தியை கொடுக்கிறது. அண்டத்திலே நடக்கக்கூடிய அனைத்தும் பிண்டத்திலும் நடக்கிறது. அகப்புறம் உள்ளிலே முழுமையான ஆற்றல்களை கொடுக்கக்கூடிய தன்மையை பராபரம் கொடுத்திருக்கிறது. இந்த சுழற்சி என்பது இடையறாது நடந்தபடியாகவே இருக்கிறது. அக அமுதம் என்று இங்கே வள்ளல் பெருமகனார் குறிப்பிடுவது உண்ட உணவு மேகமாக மாறி மேகராஜாவின் உதவியால் அமுதம் என்பது இறங்கி வருகிறது. இதை குறிக்கும் விதமாகவே ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அன்னராஜாவாகும் நம்மை போஷிப்பது என்று கூறி அருளினார்கள். காலமும் நியதியும் காட்டி எவ்வுயிரையும் ஆளுறக் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. எல்லாவற்றுக்கும் ஒரு கால நேரம் இருக்கிறது. கால நேரத்தை தவிர்த்து இயங்கக்கூடியவர்கள் யாரும் நல்ல விதமாக இயங்க முடியாது. கோடை ஒரு காலம், குளிர் ஒரு காலம், மழைப்பொழிவு ஒரு காலம், வறட்சி ஒரு காலம், இப்படியாக காலங்கள் மாறி மாறி வருகின்றன. ருதுக்கள் என்பதாக பிரித்திருக்கிறார்கள். வசந்த ருது, ஹேமந்த ருது, சிசிர ருது என்பதாக பலவிதமான ருதுக்களை பிரித்திருக்கிறார்கள். அயனங்கள் உத்தராயணம், தட்சணாயனம் என்றதாக இருக்கிறது. இப்படி இந்த உலகிலே எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து பராபரம் படைத்திருக்கிறது. ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொன்று நிகழும். எப்போதும் மழைப்பொழிவு மட்டுமே இருந்து கொண்டிருந்தால் விளைச்சல் இருக்காது, விவசாயம் நிகழாது. எப்போதும் கடினமான வெப்பம் மாத்திரம் இருந்து கொண்டிருந்தால் சிருஷ்டி நிகழாது, சுழற்சி நிகழாது. வெயில் அடித்த போது ஒரு பகுதியிலே வெயிலும் ஒரு பகுதியிலே மழைப்பொழிவும் இருக்கிறது. வெயிலடித்த போது நீர் ஆவியாகி மேகமாகி மற்ற பகுதியிலே மழைப்பொழிவை கொடுக்கிறது. மற்ற பகுதி வறண்ட போது பிரிதொரு பகுதியிலே மழைப்பொழிவு ஏற்படுகிறது. இது உத்தராயணம் தட்சணாயனம் என்கிற அடிப்படையிலே, ருதுக்கள் அடிப்படையிலே இந்த பூமியிலே சுழற்சி என்பதாக நடந்து கொண்டே இருக்கிறது.
காலமும் நியதியும் சகலருக்கும் பொதுவாகவே பராபரத்தால் படைக்கப்பட்டிருக்கிறது. வெப்பமே வேண்டாம், கோடைக்காலமே வேண்டாம் என்று இருந்துவிட முடியாது. இது சுழற்சியிலே நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கும். அதுபோல இந்த பூமியிலே ஒரு காலத்திலே வறட்சியாக இருந்த பகுதிகள் மற்றொரு காலத்திலே சுபிட்சமாக மாறுவதும், சுபிட்சமாக இருந்த பகுதிகள் ஒரு காலத்திலே வறட்சி மிகுந்த பகுதிகளாக மாறுவதும் வாடிக்கையாக இருந்தது. அன்றைய காலத்திலே வாழ்ந்திருந்த நம்முடைய முன்னோர்கள் நதிக்கரைகளை ஒட்டியே வாழ்ந்திருந்தார்கள். ஒரு குறிப்பிட்ட காலத்திலே அந்த நதியிலே வறட்சி ஏற்பட்ட போது அங்கிருந்து புலம்பெயர்ந்து வேறு நதிக்கரை ஓரங்களுக்கு சென்று குடியேறினார்கள். மனித நாகரிகம் என்பது நதிக்கரை ஓர நாகரிகங்களாகவே உருவாகியிருந்தன. ஆனால் இன்றைய காலத்திலே தான் இருக்கும் இடத்திலேயே சகலத்தையும் உருவாக்கி கொள்ள மனிதன் கற்றுக்கொண்டு விட்டான். ஒரு பக்கம் உருவாக்க கற்றுக்கொண்டான், மற்றொரு பக்கம் இயற்கை அழித்து கொண்டும் இருக்கிறான். விச்சையை இச்சையை விளைவித்து உயிர்களை அச்சரக்காத்தருள் அருட்பெருஞ்சோதி. சிருஷ்டி என்பது நிகழ வேண்டும் என்றால் ஆசை என்பது இருந்தாக வேண்டும். ஒருவன் ஒரு தாவரத்தின் கனியை எடுத்து புசிக்கிறான். அந்த கனி சுவையாக இருக்கிறது. அடடா, இந்த கனி மிகவும் சுவையாக இருக்கிறதே, இந்த கனியை நம்முடைய ஊருக்கு எப்படி கொண்டு செல்வது? கனியாக கொண்டு சென்றால் சிறிது காலத்திலேயே அது அழுகி போய்விடுமே, இதை எப்படி காப்பாற்றுவது என்று சிந்தித்தான். சுற்றிலும் பார்த்தபோது அந்த மரத்தின் கீழே அந்த கனிகள் கீழே விழுந்து அதிலே விழுந்த விதைகள் மூலமாக சிறிய மரக்கன்றுகள் உருவாகியிருந்ததை பார்த்தான். ஓஹோ, இந்த விதைகளை கொண்டு கன்றுகளை உருவாக்க முடியும் போலும் என்று கருதிய மனிதன் விதைகளை ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு எடுத்துச் சென்றான். அந்த விதைகளை நட்டு மரங்களை உருவாக்கி வேண்டிய போது பழங்களை எடுத்து உண்டான். இதற்கெல்லாம் காரணம் ஆசை. இந்த பழங்களை விருப்பப்பட்ட போது எடுத்து உண்ண வேண்டும் என்கிற ஆசை. அந்த ஆசைதான் புதிது புதிதாக உருவாக்குவதற்கு காரணமாகிறது. பராபரம் ஆசையை மனிதனுக்கு கொடுத்திருக்கிறது. அந்த ஆசையையும் கூட சிருஷ்டியின் சுழற்சிக்காகவே பராபரம் கொடுத்தது. ஆனால் அந்த ஆசை என்பது சுயநலத்தை உருவாக்குவதற்காக மாறிவிட்டது. விந்தையிலும் விந்தை. மோகமும் களிப்பும் பொருந்துவித்து உயிர்களை ஆகமுள் காக்கும் அருட்பெருஞ்சோதி. மோகம் ஆண் பெண் சேர்க்கை, களிப்பு ஆனந்தம். சேர்க்கையும் அதன் காரணமாக ஆனந்தமும் ஏற்படாவிட்டால் இந்த உலகிலே சிருஷ்டி என்பது இருக்காது. தேக சம்பந்தம் ஏற்படாமல் உயிர்கள் உற்பத்தியாவது என்பது இயலாத காரியம். தேக சம்பந்தத்தின் மூலமாக உயிர்கள் உருவாகின்றன. பரிணாம வளர்ச்சியிலே அடுத்தடுத்த நிலைகளுக்கு ஆன்மா பயணப்படுகிறது. இவை எல்லாவற்றையும் அழகாக அடுக்கி வைத்து பராபரம் படைத்துக் கொடுத்திருக்கிறது. காமம் என்பது சிருஷ்டி நிகழ வேண்டும் என்பதற்காகவே. மனிதர்கள் காமத்தை அளவுக்கு அதிகமாக துய்த்து சதா சர்வ காலமும் காமவயப்பட்டவர்களாக தங்களுடைய தேகத்தின் ஆற்றல்களை இழந்து கொண்டிருக்கிறார்கள். மற்ற விலங்கினங்கள் இனப்பெருக்கத்திற்காக மாத்திரமே இணை சேர்கின்றன. மற்ற வேளைகளிலே அமைதியாக வாழாவிருக்கின்றன.
சிருஷ்டிக்காகத்தான் காமமே அல்லாது காமத்திற்காக சிருஷ்டி இல்லை என்பதை மனிதர்கள் மறந்துவிட்டதே துன்பங்களுக்கு காரணமாகின்றன. கலை அறிவு அளித்து களிப்பினில் உயிரெல்லாம் அலைவுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. பறவைகளை பார்க்கிறோம். மரக்கிளைகளிலே அமர்கின்றன. காற்று வீசுகிறது. காற்றிலே மரக்கிளைகள் ஆடி அசைகின்றன. ஆடி அசையும் போது ஒரு ஊஞ்சலாட்டத்தை பறவைகள் உணர்கின்றன. அந்த ஊஞ்சலாட்டத்தின் இன்பத்தை ரசித்தபடியாக மறுபடியும் மறுபடியும் காற்றடிக்கும் கிளைகளுக்கு சென்று அமர்ந்து ஊஞ்சலாடுகின்றன. அங்கே கலை அறிவு ஏற்படுகிறது. அவர்களுக்கு களிப்பு ஏற்படுகிறது, ஆனந்தம் ஏற்படுகிறது. காற்று வீசுகிறது. காற்றிலே மூங்கில் மரத்திலே இருக்கக்கூடிய துளைகள் வழியாக காற்று பாய்ந்த போது ரீங்கார நாதம் ஏற்படுகிறது. இதை பார்த்து தெரிந்து கொண்டு விட்ட மனிதன் மூங்கில் கழிகளை கொண்டு வந்து துளையிட்டு அதை புல்லாங்குழலாக மாற்றி இசைக்க பழகி கொண்டான். இயற்கையிலேயே எல்லாமே இருக்கிறது. மழை பொழிவு முடிந்தான பிறகு சாலை ஓரத்திலே நடந்து சென்றால் தவளைகளின் ரீங்காரம் ஒருபுறம், புதிதாக ஏற்பட்டுவிட்ட மழைப்பொழிவின் காரணமாக தாவரங்கள் செழித்திருந்த காரணத்தால் அந்த தாவரங்களினுடைய கிளைகளிலே அமர்ந்திருந்த பட்சி பறவைகளின் கூச்சல்கள் அது ஒரு புறம். இப்படியாக ஒரு சுநாதமான நாதம் என்பது இயற்கையிலே இருக்கிறது. இதுவே ஆனந்தத்தை தரக்கூடிய ஒரு கொண்டாட்டமாகவே இருக்கிறது. இதை பார்த்து பார்த்துத்தான் மனிதன் ஒவ்வொன்றாக கற்றுக்கொண்டு இசையை உருவாக்கினான், கலைகளை உருவாக்கினான். அதன் மூலமாக ஆனந்தமாக இருக்க பழகி கொண்டான். பராபரம் எதையும் குறைவாக வைத்து படைக்கவில்லை, எல்லாவற்றையும் சரியாகவே கொடுத்திருக்கிறது. கெடுத்து கொண்டது மனிதனின் குற்றமே அல்லாது வேறல்ல. விடய நிகழ்ச்சியான் மிகும் உயிர் அனைத்தையும் அடைவுறக் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. விடயங்கள். மனிதன் சிந்தித்ததின் காரணமாக பலவிதமான உணர்வுகளை பெறுகிறான், விஷயாதிகளை வளர்த்துக் கொள்ளுகிறான். இதை இப்படி செய்ய வேண்டும், அதை அப்படி செய்ய வேண்டும் என்று கருதுகிறான். சுகமாக அமர்வதற்கு ஆசனங்களை தயாரிக்கிறான். படுத்து உறங்குவதற்கு மேடைகளை உருவாக்குகிறான். கட்டில்களை மெத்தைகளை உருவாக்குகிறான். ஆனந்தத்தை தேடியபடியாகவே மனிதன் அலைந்து கொண்டிருக்கிறான். அதன் காரணமாக பற்பல விதமான சிருஷ்டிகளை உருவாக்குகிறான். விடையாதிகளிலே சிந்தித்ததின் காரணமாக மனிதன் இவற்றை உருவாக்குகிறான். மனிதன் மட்டுமல்ல, சகல ஜீவராசிகளும் தங்கள் தேவைகளை தாங்களே செய்து கொள்கின்றன. பறவைகள் கூடு கட்டுகின்றன. கூட்டிலே தன் குஞ்சுகள் வாழ்வதற்கு தேவையான சகல வசதிகளையும் செய்கின்றன. தூக்கணாங்குருவிகள் என்று அழைக்கப்படக்கூடிய குருவிகள் மிக அழகாக கூடு கட்டுகின்றன. அந்த கூட்டுக்குள்ளே இரண்டு பிரிவுகள் இருக்கின்றன. ஆண் பறவை, பெண் பறவை தங்கியிருப்பதற்கான பிரிவுகள். அத்தனை சுலபத்திலே தூக்கணாங்குருவி கூட்டை பிரித்துவிட முடியாது. உலகிலே மிகப்பெரிய ஆற்றல் பொருந்தியவர்கள் என்று சொல்லக்கூடிய மனிதர்களால் கூட இப்படிப்பட்ட கைகளே இல்லாத வாய் அலகுகளால் மாத்திரம் கூடு கட்டக்கூடிய தூக்கணாங்குருவிக்கு இணையாக கூட்டை கட்ட முடியாது.
பராபரம் சகல உயிர்களுக்கும் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஆற்றலை கொடுத்தே இருக்கிறது. மனிதர்கள்தான் இதிலே புறம்பாக்கி கொண்டிருக்கிறார்கள். துன்ப அளித்து அங்கே சுகம் அளித்து உயிர்களை அன்புறக் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. துன்பம் என்பதே இல்லாமல் எப்போதும் இன்பமாகவே இருக்கக்கூடிய நிலையை ஒருவன் பெற்றுவிட்டால் உண்மையான இன்பத்தின் மகத்துவம் அவனுக்கு தெரியாமல் போய்விடும். வெயிலிலே சென்றவனுக்குத்தான் நிழலின் அருமை தெரியும். துன்பத்தை சந்தித்தவனுக்குத்தான் இன்பத்தின் அருமை தெரியும். பசித்திருந்தவனுக்கு மட்டுமே உணவின் ருசி தெரியும். இப்படி இன்பம் துன்பம் என்கிற இந்த இரண்டும் இயற்கையில் பொதுவாகவே வைக்கப்பட்டிருக்கின்றன. பகல் இரவு என்பதைப் போல இன்ப துன்பங்கள் பொதுவாகவே இருக்கின்றன. மனிதர்களுக்கு மட்டுமல்ல, சகல உயிர்களுக்கும் இவை பொதுவாக இருக்கின்றன. பருவகால மாற்றங்கள் வரும்போது, குளிர்காலம் முடிந்து கோடைக்காலம் துவங்கும் போது அதிகரித்துவிட்ட வெப்பத்தின் காரணமாக மனிதனுக்கு துன்பம் ஏற்படுகிறது. துன்பத்திலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு மனிதன் வழிகளை தேடுகிறான், மரங்களை நடுகிறான், மரங்களின் நிழல்களிலே இளைப்பாறுகிறான், இன்பத்தை உருவாக்கிக் கொள்ளுகிறான். துன்பம் என்பது இல்லாமல் போயிருந்தால், வெப்பம் என்பது இல்லாமல் போயிருந்தால் மரங்களை நட்டு வளர்க்க வேண்டும் என்கிற எண்ணமே மனிதனுக்கு இல்லாமல் போயிருக்கும். மரங்கள் காடுகளிலே இருக்க மனிதர்கள் கட்டாந்தரையிலேயே வாழ்ந்திருப்பார்கள். ஆனால் மரங்களை நட்டு மரத்தின் நிழல்களிலே கோடையின் வெப்பத்திலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்று மனிதன் கண்டுபிடித்ததின் நோக்கம்தான் இந்த உலகிலே வீடுகளைச் சுற்றிலும் கூட மரங்களை உருவாக்க வேண்டும் என்கிற அறிவு வந்திருப்பதன் காரணமாகிறது. உண்மையிலேயே துன்பத்திலிருந்துதான் இன்பம் பிறக்கிறது. தன்னுடைய தவறுகளின் மூலமாகவே மனிதன் அறிவை வளர்த்துக் கொள்கிறான். கரண இந்திரியத்தால் களிப்புற உயிர்களை அரண் நேர்ந்து அளித்தருள் அருட்பெருஞ்சோதி. கரணங்கள் இந்திரியங்கள், புறக்கரணங்கள் அகக்கரணங்கள், மனம் புத்தி சித்தம் அகங்காரம், இந்திரியங்கள் கண்கள் காதுகள் என்று புலன்கள், இப்படி எல்லாவற்றின் மூலமாக மனிதர்கள் இந்த உலகத்தை அறிந்து கொள்கிறார்கள். அவற்றின் மூலமாக எப்படியெல்லாம் ஆனந்தத்தை உருவாக்கி கொண்டு விட முடியும் என்பதை ஆராய்ந்து ஆராய்ந்து உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள். மனிதர்களுக்கு அறிவை கொடுத்து தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அறிவை கொடுத்திருந்த பராபரம் எந்த குற்றமும் செய்யவில்லை. பராபரத்தின் எண்ணத்திற்கு புறம்பாக மாறிவிட்ட காரணத்தால் மனிதர்கள்தான் குற்றங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். எத்தகை எவ்வுயிர் எண்ணின அவ்வுயிருக்கு அப்படி அளித்தருள் அருட்பெருஞ்சோதி. பராபரம் அந்தந்த உயிர்களுக்கு தேவையான தேவைகளை தீர்த்து கொள்ளும்படியான அறிவை அந்தந்த உயிர்களுக்கு கொடுத்தே வைத்திருக்கிறது. பறவைகள் தங்களுக்கு தேவையான கூடுகளை கட்டிக்கொள்கின்றன. கரையான்களை புற்றுக்களை கட்டுகின்றன. பாம்புகள் அதிலே குடியேறுகின்றன. பாம்புகளுக்கு புற்று கட்ட தெரியாது. ஆனால் கரையான் புற்றை பாம்பு புற்று என்றே நாம் சொல்லி வருகிறோம். இப்படியாக உயிர்கள் தங்களுக்கு தேவையானதை தாங்களே உருவாக்கி கொள்கின்றன. தேனீக்கள் தேன் அடைகளை உருவாக்கி தங்கள் தேவையை பூர்த்தி செய்து கொள்கின்றன. அவற்றை திருடியும் தேனை எடுத்து மனிதன் உண்டு தேனீக்களுக்கு துரோகம் செய்கிறான். இப்படி மனிதர்கள் தங்கள் தேவைகளை மற்ற உயிர்கள் செய்து வைத்திருந்த பொருட்கள் மூலமாகவும் தீர்த்து கொள்கிறார்கள். எத்தனை சுயநலக்காரன் மனிதன் என்பதை எண்ணி பார்க்கும்போது பராபரத்தின் எண்ணத்திற்கு புறம்பாகத்தான் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. சகல உயிர்களுக்கும் அவைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும்படியான அறிவை பராபரம் கொடுத்தே வைத்திருக்கிறது. பராபரம் எந்த விதமான தவறும் செய்யவில்லை. தவறுகள் செய்ததெல்லாம் மனிதர்கள் மாத்திரமே. ஏங்காது உயிர்த்திரள் எங்கெங்கு இருந்தன ஆங்காங்கு அளித்தருள் அருட்பெருஞ்சோதி. உயிர்கள் எங்கே இருந்தாலும் அவைகளுக்கு தேவையான அனைத்தையும் பராபரம் கொடுத்தே வந்திருக்கிறது. கடலிலே வாழக்கூடிய உயிர்களுக்கு அவைகளுக்கு தேவையான உணவை கடலுக்குள்ளேயே பராபரம் கொடுத்திருக்கிறது. மரங்களிலே காடுகளிலே வாழ்ந்திருக்கக்கூடிய உயிர்களுக்கு அவைகளுக்கு தேவையான உணவை மரங்களிலேயே கொடுத்திருக்கிறது. நிலப்பரப்பிலே வாழ்ந்திருக்கக்கூடிய மனிதர்களுக்கு தேவையான உணவையும் அவருடைய தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய காரணிகளை எல்லாம் தரைப்பரப்பிலேயும் இறைவன் கொடுத்திருக்கிறான். பராபரம், இறைவன், இயற்கை எப்படி அழைத்துக் கொண்டாலும் சிருஷ்டியை நிகழ்த்தியிருந்த ஏதோ ஒரு சக்தி சகல உயிர்களும் ஆனந்தமாக இருப்பதற்கு தேவையான அனைத்தையும் பொதுவாக கொடுத்திருக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. துன்பங்களை எல்லாம் மனிதர்கள் தங்களுக்கு தாங்களே உருவாக்கி கொண்டார்கள் என்பதுதான் உண்மை. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.